Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் வந்து ஒரு வருஷத்தில் 4 படங்கள், அதே போல் 3 வருஷம் ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதாவது நம்ம தளபதி விஜய் வந்து ஒரே வருஷம் 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது என்னென்ன வருஷம்னு சிம்பிளாக ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 1995, 1999, 2005 இந்த 3 வருஷத்துலேயும் 4 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 1995ஆம் ஆண்டு தளபதியினுடைய 21வது வயசில் தேவா படம் தாங்க. தேவா படத்தை நம்ம தளபதியினுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகரை டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக சுவாதி வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் தேவா அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசையை வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. ரெண்டாவது படம் 1995ஆம் ஆண்டு தன்னுடைய 21வது வயசில் ராஜாவின் பார்வையிலங்க. இந்த படத்தை வந்து ஜானகி சவுந்தர் அப்படிங்கிற டைரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. நம்ம தளபதி விஜய் கூட அஜித்தும் நடிச்சிருக்காப்புல இந்த படத்தில். இந்த படத்தில் இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. அதே வருஷம் மூணாவது படத்தை பார்த்தலாம். 1995ஆம் ஆண்டு தன்னுடைய 21வது வயசில் விஷ்ணு படம் தாங்க. விஷ்ணு படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக சங்கவி நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து விஷ்ணு கிருஷ்ணா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கும் இசை வந்து தேவாதான் இசையமைச்சிருக்காப்புல. அதே வருஷம் நாலாவது படத்தை பார்த்துடலாம். 1995ஆம் ஆண்டு தன்னுடைய 21வது வயசுல சந்திரலேகா படம் தாங்க. இந்த படத்தை வந்து நம்பிராஜன் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியா வனிதா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் ரஹீம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கும் இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த 4 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. 1999ஆம் ஆண்டு 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாங்க. 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசுல துள்ளாத மனமும் துள்ளுந்தாங்க. இந்த படத்தை வந்து எழில் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக சிம்ரன் நடிச்சிருக்காப்புல. இதில் குட்டி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதே வருஷம் ரெண்டாவது படத்தை பார்த்துடலாம். 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசுல என்றென்றும் காதல் படம் தாங்க. என்றென்றும் காதலை வந்து இந்த படத்தை மனோஜ் பட்நாயக்கர் அப்படிங்கிற டைரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக ரொம்ப நடிச்சிருக்காப்புலங்க. இதில் விஜய் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கும் எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதே வருஷம் மூணாவது படத்தை பார்த்துடலாம். 1999வது வருஷம் தன்னுடைய 25வது வயசுல நெஞ்சு நிலை தாங்க. நெஞ்சு நிலை படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் இசா கோபிகா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் கருணாகரன் கருணா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இதில் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல.
அதே வருஷம் நாலாவது படத்தை பார்த்தலாம். 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் மின்சார கண்ணா தாங்க. மின்சார கண்ணா படத்தை KS Ravikumar வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை மோனிகா கஜோலினா அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. ரம்பாவும் கூட சேர்ந்து நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் கண்ணன் காசி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவாதான் இசையமைச்சிருக்காப்புலங்க. நம்ம தளபதி விஜய் வந்து ஒரே வருஷத்தில் 4 படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து 95லையும் 99லையும் பார்த்தாச்சு. அதுக்கடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு தாங்க. 2005ஆம் ஆண்டு 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கொடுங்க. நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் thirupachi படம் தாங்க. thirupachi படத்தை டேரக்டர் பேரரசு வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து திரிசா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் சிவகிரி கிரி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து தீனா தான் இசையமைச்சிருக்காப்புல. அதுக்கடுத்து 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் சுக்ரன் படம் தாங்க. சுக்ரன் படத்தில் சிம்பிளாக ஒரு ரோலில் வந்தாலும் இந்த படத்தை வந்து எஸ்.ஏ. சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சுக்ரன் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு விஜய் ஆண்டனி இசையமைச்சிருக்காப்புலங்க. மூணாவது படம் என்ன படம்னு பார்க்கணும் ஆர்வமாக இருக்கா? எனக்கும் ஆர்வமாக இருக்குங்க. மூணாவது படம் அதே வருஷம் 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் சச்சின் படம் தாங்க. சச்சின் படத்தை ஜான் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக ஜெனிலியா நடிச்சிருக்காப்புலங்க. இதில் சச்சின் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்காப்புலங்க. அதே வருஷம் நாலாவது படத்தை பார்த்துடலாமா? 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் சிவகாசி படம் தாங்க. சிவகாசி படத்தையும் பேரரசு தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் அஷின் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதி விஜய் வந்து முத்தப்பா சிவகிரி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு வந்து ஸ்ரீகாந்த் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் 4 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் என்ன படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு, கதை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தளபதி விஜய்க்கு எந்த ஜோடி ஃபேர் வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.